ஸ்தாபன தலைவர்கள், இன்னுமா இருக்கிறதான உடன் ஊழியர்கள், பிஷப்மார்கள், இன்னுமா இருக்கிறதான மூப்பர்கள், சபை விசுவாசிகள் எல்லாருக்குள்ள ஒரு ஜெப சிந்தை வரணும்.
ஸ்தோத்திரம். ஜீசஸ். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
சிந்தையை கட்டுவதற்கு எல்லா அந்தகார கிரியைகள் அகற்றப்படணும்.
ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில்.
எல்லா தேவனுடையும் மன்றாடி ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எல்லா விசுவாச மக்களும் மன்றாடி ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும்.
ஜீசஸ். ஸ்தோத்திரம்,
எல்லா உடன் ஊழியர்கள், மூப்பர்கள் எல்லாரும் மன்றாடி ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
அப்படி ஜெபிக்கும் ஒரு பெரிய எழுப்புதலை தேவன் சீக்கிரமாய் கட்டளையிடுவார்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
மன்றாடி ஜெபிக்கிற வீரனுடைய ஜெபத்தை ஆண்டவர் எப்பொழுதும் கேட்டு பதில் உடனே கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். நெகேமியா வேதத்தில் மன்றாடி ஜெபித்தார்.
ஆமென்.
எருசலேமின் அலங்கம் கட்டப்பட்டது.
ஸ்தோத்திரம்.
எஸ்தர் மன்றாடி ஜெபித்தார்கள். அவங்க கேட்ட விண்ணப்பத்தின்படி ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை மீட்டெடுத்தார்.
எஸ். ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
ஹல்லேலூயா. மோசே மன்றாடி ஜெபித்தார். இன்னுமாய் ஆபிரகாம் மன்றாடி ஜெபித்தார்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஏசப்பா மன்றாடி ஜெபித்தார். பெருமூச்சு விட்டு ஜெபித்தார். சத்தத்தோடு ஜெபித்தார்.
ஆமென்.
இந்த காலை வேளையிலே இந்த ஓ இந்த இணைந்திருக்கிற ஒவ்வொரு தேவ ஊழியர்களும் தேவ பிள்ளைகளும் மன்றாடி ஜெபிக்கும் போது கர்த்தர் தேசத்துல சபையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
எஸ், எஸ். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஜீசஸ்.
ஓ இன்றைக்கு சபை உலகம் போக்கிற போகிற போக்கிலே போய்கொண்டிருக்கிறது.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அதை யாரும் ஒரு நாளும் விரும்புவதே கிடையாது. வேதத்தின்படி சபை ஜெபிக்கிற சபையாய் மாற வேண்டும்.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
மன்றாடி ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும். ஜெபிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஊழியர்களுக்குள்ளாய் வர வேண்டும். ஜெபிக்க வேண்டும் என்கிற சாப தலைவர்களுக்குள்ளாய் வர வேண்டும். ஜெபிக்க வேண்டும் என்கிற எண்ணம் விசுவாச மக்களுக்குள்ளாய் வர வேண்டும்.
ஆமென். வர வேண்டும் இயேசுவின் நாமத்தில்.
ஜெபிக்க வேண்டும் என்கிற எண்ணம் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஓ மூப்பர்களுக்குள்ளாய் வர வர வேண்டும். உடல் ஊழியர்களுக்குள்ளாய் வர வேண்டும். சபைக்கு எல்லா மக்களுக்கும் ஜெபிக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாக வேண்டும்.
அப்பா இயேசுவே ஸ்தோத்திரம்.
காலை வேளையில் இந்த சிந்தையை சிறைப்பிடித்து வைத்திருக்கிற எல்லா அந்தகார வல்லமைகள், எல்லா உலக காரியங்கள், உலக சிநேக சிநேகிதங்கள், உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று வேதத்தில் வாசிக்கிறது போல
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
எல்லா உலக சிநேகிதங்களை ஜனங்கள் வெறுத்து, ஊழியர்கள் வெறுத்து தேவ சமூகத்தை மன்றாடி ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
தேவ சமூகத்தை ஆண்டவரை முட்டி மோதி தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிறவர்களாய் மாற வேண்டும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம்,
விசுவாச மக்கள் ஆண்டு தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிறவர்களாய் மாற வேண்டும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
மன்றாடுகிற வேலை அதிகமாக விரும்புகிறீர் ஆண்டவரே. இந்த காலை வேளையில் ஆண்டு எல்லா சபைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். செய்யாறு தாலுகாவில் எல்லா சபைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா உடல் ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எல்லா விசுவாச மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பட்டணம் ரட்சிக்கப்படாதபடிக்கு இருக்கிற தடைகள் நாங்களே தடையா இருக்கிறோம் ஆண்டவரே. மன்றாட்டு வீரர்கள் இல்லையே, மன்றாட்டி ஜெபிக்கிற ஆண்டவரே ஒரு சேவை இல்லை ஆண்டவரே. அப்பா பெயருக்காய் புகழுக்காய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களையும் தொடுபடியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா.
மன்றாட்டு வீரர்களாய் மாற்றும் ஆண்டவரே.
இயேசுவே. ஆமென். ஸ்தோத்திரம்
நெகேமியாவை போல மன்றாடி ஜெபிக்கிற வீரர்களாய் மாற்றும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
எஸ்தரை போல மன்றாடி ஜெபிக்கிற வீராங்கனைகளாய் மாற்றும் ஆண்டவரே.
ஆமென்.
ஒவ்வொரு ஊழியர்களுக்குள்ளாய் ஆண்டவரே மன்றாடி ஜெபிக்க வேண்டிய சிந்தை உண்டாகட்டும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
எண்ணம் உண்டாகட்டும் ஆண்டவரே. விருப்பம் உண்டாகட்டும் ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா.
சபைகள் எல்லாம் ஒன்று கூடி மன்றாடி ஜெபிக்கட்டும்.
ஆமாண்டவரே, ஸ்தோத்திரம். நன்றி அப்பா டேடி, ஸ்தோத்திரம்.
சபைகள் மன்றாடி ஜெபிக்கட்டும்.
ஓ ஜபாவை ஊற்றுங்க அப்பா, ஜெபிக்க கிருபையை தாரும்.
ஊழியர்கள் எல்லாம் ஒன்று கூடி மன்றாடி ஜெபிக்கட்டும். அப்படி போல ஒரு மனிதன் ஆவியை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஓ நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
மன்றாடி ஜெபிக்கிறது அதிகமாக விரும்புகிறீர் ஆண்டவர்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
அதனால தான் வேதத்தை நீங்க அநேக காரியங்களை மன்றாடி ஜெபித்து ஜெபித்ததுனால நீங்க செய்து முடித்திருக்கிறீங்கப்பா.
நன்றி அப்பா.
எங்க பட்டணத்தை மன்றாட்டு ஜெப ஆவியால் நிரப்பும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
எங்க சபையை மன்றாட்டின் ஜெப ஆவியால் நிரப்பும் ஆண்டவரே. இந்த காலை வேளையில மன்றாடி ஜெபத்தில் கலந்து கொள்கிற எங்களை மன்றாடி ஜெப வீரர்களாய் மாற்றும் ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
நாங்களும் தேசத்திற்காய் மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
நாங்களும் எங்க மக்களும் ஆண்டவரே அப்பா, எங்க சபை மக்களும் நாங்களும் எல்லாரும் ஒன்றிணைந்து, எல்லா சபைகளும் ஒன்றிணைந்து, எல்லா ஊழியர்களும் ஒன்றிணைந்து இந்த பட்டணத்திற்காக, இந்த மாவட்டத்திற்காக, தமிழகத்திற்காக ஆண்டவரை மன்றாடி ஜெபிக்க வேண்டிய எண்ணங்கள் எல்லா ஊழியர்களுக்காக உருவாகும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே.
எல்லா சுயநலங்கள் மாறட்டும்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் மாறட்டும்.
எல்லா சுயநலங்கள் மாறட்டும்.
ஜீசஸ். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, எல்லா சுயநலங்கள் மாறட்டும்.
மாறட்டும் இயேசுவின் நாமத்தில் அப்பா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
மன்றாடி ஜெபிக்க நீ கிருபை தாருங்க ஆண்டவரே. மன்றாடி ஜெபிக்கிற அந்த மக்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது.
ஓ ஜீசஸ். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
மன்றாடி ஜெபிக்கிற அந்த மக்கள் சபைக்கு வர முடியாது. மன்றாடி ஜெபிக்கிற சபை காணாம போயிருப்பா. நீங்க சபைக்காய் பக்தி வைராக்கியம் கொள்கிற தேவன் ஆண்டவர். இந்த கடைசி கால ஒரு எழுப்புதலை நான் காண வேண்டும் என்று சொன்னால், இந்த பட்டணத்தில் ஒரு பெரிய எழுப்புதலை மாற்றத்தை நான் காண வேண்டும் என்று சொன்னால், நான் மன்றாடி ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஊழியர்களாகிய நாங்கள் அப்பா மன்றாடி ஜெபித்து ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம் அப்பா. அந்த மன்றாட்டின் ஆவியால எங்க பட்டணத்தை நிரப்பி விடும் ஆண்டவரே.
ஆமென்.
எங்க சபைகளை நிரப்பி விடும் ஆண்டவரே.
இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரம் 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 அப்பா.
எங்கள் ஊழியர்களை நிரப்பி விடும் ஆண்டவரே.
இயேசுவே ஜீசஸ்.
சாதாரணமாய் ஜெபித்த ஜெபங்கள் போதும்.
ஸ்தோத்திரம் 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 அப்பா.
சாதாரணமாய் ஜெபித்த ஜெபங்கள் போதும்.
ஓ ஜீசஸ்.
மணி கணக்கில் மன்றாடி ஜெபிக்க கிருபைகளை தாரும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஒப்பாரி வைத்து ஓலமிட்டு கண்ணீர் விட்டு கதறி ஆண்டவரை கருத்தாய் கர்ப்ப வேதனைப்பட்ட ஆண்டவரை ஜெபிக்கக்கூடிய கிருபைகளை தரும்படி அவர்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா.
விலை மதிக்க முடியாத ஆத்துமாக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னார்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
விலை மதிக்கக்கூடிய கண்ணீரினால் சிந்தினால் தான் ஆண்டவர் ஆத்துமாக்களை மீட்டெடுக்க முடியும். உங்க சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபிக்க கிருபைகளை தாரும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
ஆத்துமா ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் எங்கள் ஜெபத்தை அதிகமாக எதிர்பார்க்கிறீர் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
எங்க மன்றாட்டு ஜெபத்தை அதிகமாக எதிர்பார்க்கிறீர் ஆண்டவரே. எங்க ஊழியர்களை மன்றாட்டு ஜெபத்தை அதிகமாக எதிர்பார்க்கிறீர் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
விசுவாச மக்களின் மன்றாட்டு ஜெபத்தை அதிகமாக எதிர்பார்க்கிறீர் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அப்படியான மன்றாட்டு வீரர்கள் உருவாக அது யாராலும் முடியாதப்பா, அது உங்களால் தான் முடியும்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
அந்த மன்றாட்டின் ஆவியை கொடுக்க உங்களால் தான் முடியும். அந்த கண்ணீரின் ஆவியை கொடுக்க உங்களால் தான் முடியும். எங்க தாலுக்காவில் இருக்கிற ஊழியர்களை நம்புங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எங்க தாலுக்காவில் இருக்கிற உடன் ஊழியர்களை நம்புங்கப்பா. எங்க தாலுகா ஒவ்வொரு சபையில் இருக்கிற மூப்பர்களை நம்புங்கப்பா.
ஆமென்.
ஒவ்வொரு விசுவாச மக்களை நம்புங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எழுப்பதை எழுப்பதை காண வாஞ்சிக்கிற நாங்கள் முதலாவது மன்றாட்டுகளை எழுப்புங்கப்பா. மன்றாடி ஜெபிக்கிற கூட்டத்தை எழுப்புங்கப்பா. அப்பா, பெண்கள் மத்தியில மன்றாடி ஜெபிக்கிற வீராங்கனை எழுப்புங்கப்பா. ஊழியக்காரருக்கு ஆண்டவரை மனைவிகளை மன்றாடி ஜெப வீராங்கனைகளை எழுப்புங்கப்பா. அப்பா, இந்த காலை வேளை கிருபையாய் மனமிறங்கி ஒவ்வொருவர் வேறுடைய மன்றாட்டின் ஆவியை ஊற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஓ ஜீசஸ், ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சுயநலமாய் நான் என் சபை என்று இப்படியாய் காலங்களை கடத்தி விடாதபடிக்கு ஜனங்கள் ரட்சிக்கப்படவில்லையே, ஜனங்கள் சபைக்கு வரவில்லையே, ஆத்துமாக்கள் அழித்துக் கொண்டிருக்கிறார்களே, ஓ ஜனங்கள் பாழாய் போய் கொண்டிருக்கிறது எண்ணங்களும் சிந்தனைகளும் வந்து ஒவ்வொருவரும் கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய கண்ணீரின் ஆவியால் நிரப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே,
இயேசுவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தகப்பனே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த விசேஷித்த ஆவி, அந்த விசேஷித்த வல்லமை, அந்த விசேஷித்த கிருபைகளை எங்க தாலுகாவில் இருக்கிற அப்பா, எங்க பட்டணத்தில் இருக்கிற, எங்க தாலுகாவில் இருக்கிற ஒவ்வொரு சபை ஊழியருக்கும் ஒவ்வொரு விசுவாச மக்களுக்கும் நீங்க கொடுத்தே ஆக வேண்டும் ஆண்டவரே, நீங்க கொடுத்தே ஆக வேண்டும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இந்த பட்டணம் முடிய ஆண்டவரை வல்லமையால் நிரப்பப்பட்டே ஆக வேண்டும் ஆண்டவரே. இந்த பட்டணம் சந்திக்கப்பட்டே ஆக வேண்டும் ஆண்டவரே. இந்த பட்டணத்தில் மக்கள் ரட்சிக்கப்பட்டு ஆக வேண்டும் ஆண்டவரே.
ரட்சிங்க ஆண்டவரே, ரட்சிங்கப்பா, தொடுங்கப்பா.
அதற்கு நீங்கள் எங்களை மன்றாடி ஜெபிக்கிறவர்களாய் உருவாக்கும்படியாக எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஜீசஸ், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவே உம்மை ஸ்தோத்திரம்.
ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், இரவெல்லாம் மன்றாடி ஜெபிக்கிறவர்களை எழுப்பும் ஆண்டவர்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஜாமம் காத்து மன்றாடி ஜெபிக்கிறவர்களை எழுப்பும் ஆண்டவர்.
ஆமாண்டவரே, ஸ்தோத்திரம்,
சில நாட்கள் அழுது துக்கித்து பரலோக தேவனை மன்றா நோக்கி மன்றாடி ஜெபித்தது போல நெகேமியா வீரர்களை எழுப்பும் ஆண்டவரே, தானியேல்களை எழுப்பும் ஆண்டவரே, மோசேக்களை எழுப்பும் ஆண்டவரே, ஆபிரகாம்களை எழுப்பும் ஆண்டவரே, பவுல்களை எழுப்பும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். எழுப்பும் அப்பா, ஸ்தோத்திரம், எழுப்பும் ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொருவரையும் எழுப்புங்க ஆண்டவரே.
கர்ப்ப வேத சபைக்காய் கர்ப்ப வேதனை படக்கூடிய பவுலை கூட தேவனுடைய ஊழியர்கள் எழும்பட்டும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா.
கொஞ்சத்தில் திருப்தி அடைந்து விடாதபடிக்கு என் பட்டணம் ரட்சிக்கப்பட வேண்டும், என் கிராமங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், என் எண்ணங்கள் சிந்தைகள் எல்லா ஊழியர்களுக்கும் உருவாகட்டும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
பரந்த நோக்கத்தை தாங்க, பரந்த எண்ணங்களை தாங்க, விரிந்த எண்ணங்களை தாங்க.
தகப்பனே ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இதோ இந்த ஜனங்களை எல்லாம் ஆண்டவரே இயேசப்பா பக்கமாய் திருப்புவதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அந்த திட்டத்தை எல்லாம் ஒவ்வொரு ஊழியர்களையும் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஜெபிக்கிறோம் அப்பா.
சபை வளர்ச்சிக்கு என்ன திட்டத்தை எல்லாம் நீ கொடுக்க விரும்புகிறீங்களோ அதையெல்லாம் ஒவ்வொரு சபை ஊழியருக்கு நீ தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம்
கடைசி நாட்களில சபைகள் வளர்ந்து பெருகிறப்பா, சபைகள் ஆத்துமாக்களை நிறையப்பட்டிருக்கிறப்பா, சபைகள் எல்லாம் வெறுமையாயிருக்கிறது ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென்.
பெரிய பெரிய கட்டடங்களை மாத்திரம் பார்க்க முடிகிறது ஆண்டவரே.
ஜீசஸ் ஸ்தோத்திரம் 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 அப்பா.
ஆட்கள் இல்லையே, ஜனங்களை ஆராதிப்பதற்கு இல்லையே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
ஜனங்கள் எல்லாம் சபையை தேடி ஓடி வரட்டப்பா, அற்புத அடையாளங்கள் நடக்கட்டப்பா.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தினால் குருடர்கள் பார்வையடையட்டும் ஆண்டவரே, செவிடர்கள் கேட்கப்படட்டும் ஆண்டவரே, முடவர்கள் நடக்கட்டும் ஆண்டவரே, சப்பானிகள் நடக்கட்டும் ஆண்டவரே.
ஆமென். இயேசுவின் நாமத்தில் ஆமென். ஜீசஸ் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில் அப்பா. இயேசுவின் நாமத்தில் அப்பா. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம்.
சபைகள் வளர்ந்து பெருகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமாண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு சிலர் சபைக்கு வருவாங்கன்னு சொன்னா அவளுக்கு குழந்தை பாக்கியத்தை தாங்க ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென்.
அன்னாளின் கர்ப்பத்தை திறந்த தேவன் ஆண்டவரே, அவளுக்கு குழந்தை பாக்கியத்தை தாங்க ஆண்டவரே.
ஓ ஜீசஸ் ஆமாண்டவரே இணைந்திருக்கிறோம் அப்பா.
ஒரு வியாதியோடு வருவாங்கன்னா உன் வியாதிகளை மாற்றுங்க ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் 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 இயேசுவே ஸ்தோத்திரம் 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 அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, ஒவ்வொரு வாரமும் ஆண்டவரே உம்முடைய சபையிலே நடக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பிசாசின் பிடியோடு வருவாங்கன்னு சொன்னா, பிலிஸ்திய கட்டோடு வருவாங்கன்னு சொன்னா, அட்டன் டைம்ல அப்பவே விடுதலையாக்கப்படணும்ப்பா.
இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரம்.
அந்த நேரத்துல விடுதலையாக்கப்படணும் ஆண்டவரே.
இயேசுவின் நாமத்தில் அப்பா. ஆமென்.
அப்படிப்பட்ட அபிஷேகத்தை, அப்படிப்பட்ட வல்லமைய எங்க தாலுக்காவில் இருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய ஊழியர்களுக்கும் ஆண்டவரே நீங்க தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஜீசஸ் ஓ ஜீசஸ் ஸ்தோத்திரம் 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 ஆமென். ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
சபைகள் வளர்ந்து பெருகணும், சபைகள் வளர்ந்து பெருகணும்ப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
சபைகளில் அன்பு உண்டாகணும் ஆண்டவரே, சபைகளில் ஐக்கியம் உண்டாகணும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஊழியர்களுக்குள்ளாய் விசுவாசிகளுக்குள்ளாய் ஒரு ஐக்கியம் அன்பு உருவாகணும் ஆண்டவரே.
ஆமென்.
ஒவ்வொரு ஊழியர்களுக்குள்ளாய் ஐக்கியம் அன்பு உருவாகணும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
மற்ற ஊழியர்களை பார்க்கும்போது கசப்போடு பார்க்காதபடிக்கு ஆண்டவரே,
ஸ்தோத்திரம் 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 இயேசுவே ஸ்தோத்திரம் அப்பா.
எல்லா பிசாசின் கிரியைகள் அகற்றப்பட்டு தேவனுடைய அளவற்ற அன்பு சபையிலே ஊற்றப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா.
ஸ்தோத்திரம் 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 அப்பா.
எல்லா மனுஷிக ஆண்டவரை கிரியைகள் அகற்றப்பட்டு பரிசுத்த ஆவியானவருடைய மகிமை இந்த கடைசி நாட்களில பரிசுத்த ஆவியானவருடைய அளவு கடந்த கட்டுக்கடங்காத வல்லமை, கட்டுக்கடங்காத அபிஷேகம் ஒவ்வொரு சபைகளிலும் ஊற்றப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே இயேசுவின் நாமம். ஓ ஜீசஸ் ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில். ஓ ஜீசஸ் ஊற்றப்படட்டும் இயேசுவின் நாமத்தில் அப்பா, ஊற்றப்படட்டும் அப்பா.
மனுஷ வல்லமைகள், மனுஷ திட்டங்கள் எல்லாம் ஒழிந்து போகட்டும், எல்லாம் நிர்மூலமாகட்டும்.
ஜீசஸ் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
பரிசுத்த ஆவியானவருடைய திட்டங்கள் இந்த கடைசி காலத்துல உங்களுடைய சபையில நீங்க நிறைவேற்றும்படியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா.
இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகட்டும் அப்பா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
மன்றாடி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவர்.
நன்றி டேடி, நன்றி அப்பா.
சபை ஒரு நாள் தலை குனிந்து போய்விடக் கூடாது.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
சபை ஒரு நாள் தலை குனிந்து போய்விடக் கூடாது. உலகத்துக்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது. உலகத்தின் முன்னாய் ஓடிவிடக் கூடாது. உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற சபைகளாய், உம்முடைய அப்பா திட்டத்தை, உம்முடைய ஆண்டவரை தரிசனங்களை நிறைவேற்றுகிற சபைகளாய் ஒவ்வொரு சபையை உருவாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் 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 அப்பா, ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
எல்லா சபை ஊழியர்களையும், தாலுக்காவில் இருக்கிற எல்லா சபை ஊழியர்களுக்கும் நல்ல திட்டங்களை தாங்கப்பா, நல்ல தரிசனங்களை தாங்கப்பா, நல்ல வெளிப்பாடுகளை தாங்கப்பா, நல்ல ஊழிய கிருபைகளை தாங்கப்பா, வரங்களை தாங்கப்பா, வல்லமைகளை தாங்கப்பா, அபிஷேகத்தை தாங்கப்பா, அனலாக்குங்கப்பா.
ஆமென் ஆமென். ஓ ஜீசஸ் ஸ்தோத்திரம். தாங்கப்பா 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 ஸ்தோத்திரம் தாங்கப்பா
அபிஷேகத்தால் நிரப்புங்க அப்பா.
ஆமென். நிரப்புங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மாம்ச பலத்துல ஒன்றை நான் சாதிக்க முடியாத ஆண்டவர்.
ஆமா ஆண்டவரே.
இந்த கடைசி காலத்துல மாம்ச பலத்துல நான் ஒன்றையும் சாதிக்க முடியாத ஆண்டவரே, ஒன்றை நான் செயல்படுத்த முடியாத ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த கடைசி நாட்களிலே ஒவ்வொரு ஊழியர்கள் மேலும் கடைசி நாட்களில் மாம்சமரை ஆவியின் ஆவியை ஊற்று என்று சொன்ன வாக்குத்தத்தம் கொடுத்த ஆண்டவர், ஓ விசேஷமாக என் ஊழியக்காரர்கள் மேலும் என் ஊழியக்காரிகள் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், நான் அக்கினிஜுவாலையை மாற்று என்று சொன்ன ஆண்டவர்,
ஓ ஜீசஸ், ஸ்தோத்திரம். முடியாதப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஓ ஜீசஸ், ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். மாற்றுங்கப்பா இயேசுவின் நாமத்தில் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஒவ்வொரு அப்படி மாற்ற முடியாத நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவர், நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவர், நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவர்.
ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஊழியர்களாய் காணப்படுகிற கசப்புகள் அகற்றப்படட்டும், வேற்றுமைகள் அகற்றப்படட்டும் அப்பா, மனுஷ கிரியைகள் அகற்றப்படட்டும்.
இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எல்லாம் தேவனுக்காய் ஊழியம் செய்றவங்க, எல்லாம் ஒரே தகப்பனுடைய பிள்ளைங்க, எல்லாம் ஒரே தோட்டத்தில் வேலை செய்கிறோம் என்ற அந்த எண்ணங்கள் சிந்தைகள் வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம், நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம்.
அகற்றப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நாங்களும் ஆண்டவரே மனுஷ பலத்தை நாங்கள் சார்ந்து ஊழியத்தில் ஓடாதபடி உம்முடைய பலத்தை சார்ந்து, உம்முடைய வல்லமையை சார்ந்து, உம்முடைய அபிஷேகத்தை சார்ந்து ஒவ்வொரு நாளும் ஓடத்தக்கதாய் எங்களை பலப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமாண்டவரே, ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஓ ஜீசஸ், நன்றி அப்பா.
விசேஷ விதமாய் ஆண்டவரே கிருபா பாஸ்டருக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா.
அவருக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் அருளும்படியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா.
ஸ்தோத்திரம் அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
இன்னும் ஆயுசு நாட்களை கூட்டித்தாரும், இன்னும் பலப்படுத்தும், இன்னும் திட்டங்களை கொடுத்து அநேக ஊழியர்களை செய்ய இன்னும் பரிசுத்த ஆவியானவர் அந்த கடைசி நாட்களிலே வல்லமையாய் பயன்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதியும், விசுவாச மக்களை ஆசீர்வதியும், சபைகளை ஆசீர்வதியும், வேதாகம கல்லூரியை ஆசீர்வதியும்.
இயேசுவின் ஆசீர்வதியும். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எல்லாவற்றிலும் தேவனுடைய மகிமை வெளிப்படட்டும், தேவனுடைய வல்லமை வெளிப்படட்டும், தேவனுடைய பிரசன்னம் வெளிப்படட்டும். தேவ பரிசுத்த ஆவியார் நீங்க உங்களுடைய வல்லமையை நீங்க வெளிப்படுத்துங்க அப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
கிரேஸ் பாஸ்டருடைய கரத்தில் கொடுக்கிறோம். அவர் நல்ல சுகத்தை பலத்தை தாரும்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அவருடைய சபைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும், மனைவி பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். சரீரத்தில் நல்ல சுகபல ஆரோக்கியத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவர்.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
உம்முடைய கரம் அடியோடு இருக்கட்டும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஒவ்வொரு கரத்துல கொடுக்கிறோம். தொடர்ந்து மன்றாடி சபை நடத்த கர்த்தர் கிருபைகளை தாங்க. இன்னும் மன்றாடி ஜெபிக்க கர்த்தர் கிருபைகளை தாங்க அப்பா.
ஆமென்.
உம்முடைய கரத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இன்னும் ஜெபிக்க தேவனுடைய ஊழியர்களை யாரெல்லாம் சித்தம் வைத்திருக்கிறவர்கள் எல்லாரையும் கொண்டு வந்து சேர்த்து ஜெபிக்க கர்த்தர் கிருபைகளை தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமாண்டவரே, ஸ்தோத்திரம்,
உம்முடைய கரம் எங்களோடு இருந்து இந்த நாள் முழுவதும் நடத்தட்டும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்,
கடந்த மாதம் முழுவதும் நடத்தின தேவன் இந்த நாள் முழுவதும் எங்களை நடத்தி அப்பாவுடைய அபிஷேகத்தால் நிரப்பி எங்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
பெரிய காரியங்களை செய்யும் பெரிய தேவனிடமிருந்து பெரிய காரியங்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
பெரிய காரியங்களை செய்து முடியுங்க ஆண்டவரே.
ஆமென்.
நீ செய்து விட்டபடியால் கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி அப்பா.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒரு பாட்டு பாடுங்க ஐயா.